அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒவ்வொரு நாளையிலையும் எல்லாரும் காலண்டரில் பார்க்கலாம். குளிகை காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு காலண்டர்ல இருக்குது. இந்த காலம் அப்படிங்கிறது நல்லதா அப்படின்னா நன்மை தான். எப்பயுமே ராகு காலம் யமகண்டத்தை கேட்டாலே எல்லா மனிதனுக்கும் அலர்ஜி. அந்த ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் நிறைய விஷயங்கள் செய்து சாதிக்கலாம் என்று நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து பரு படிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக. அப்ப சனி பகவானின் புத்திரராகிய மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகை குளிகை நேரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்தும் மென்மேலும் வளரும். இது சத்தியமான உண்மை. இதுல வந்து அசுப காரியங்கள் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. அசுப காரியங்கள் வந்து செய்யக்கூடாது. அப்ப பூமியை தோண்டக்கூடாது. பிறகு இன்னொரு தடவை தோண்ட வேண்டியது வரும். போர்வெல் அந்த குளிகை காலத்துல போடக்கூடாது, திரும்ப போர்வெல் போடணும். வீடுகளை இடிக்கக்கூடாது, இடிச்சால் திரும்ப இடிக்க வேண்டியது வரும். பிரேதத்தை அந்த குளிகை காலத்தில் கண்டிப்பாக தூக்கக்கூடாது, தூக்கினால் இன்னொரு இறப்பு வந்துடும். அப்ப கூடுமான வரை வந்து என்ன சொல்லலாம்னா இரண்டாவது தடவை செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு ஆகாத காரியங்கள். கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. பத்திரப்பதிவு பண்ணலாம். கல்யாணம் பண்ண இன்னொரு கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும். அப்ப குளிகை காலத்தை வந்து நாம் வந்து நல்லதற்கு பயன்படுத்தலாம், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப இந்த குளிகை காலத்தில் வந்து புதுமனை புகுவிழா நடத்தலாம், ஓமங்கள் வேள்விகள் வந்து என்ன சொல்லலாம் செய்யலாம், பயிர் அறுவடை செய்யலாம், தாம்பத்திய வாழ்க்கை நடத்தலாம், எண்ணெய் தேய்த்து வந்து நீராடலாம், எண்ணெய் தேய்த்து வந்து நீராடுவதற்கு நீராடலாம், நகைகள் வாங்கலாம், வாங்கி அணியலாம், வாங்கிய கடனை வந்து என்ன சொன்னா அடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பனிரெண்டு டு ஒன்றை வருகின்ற இந்த குளிகை காலத்தில், இது பொதுவாக எல்லா மனிதனுக்குமே உண்டான பொதுவான விதி. செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு டு ஒன்றை மணியில் வருகின்ற அந்த குளிகை காலத்தில் நீங்கள் கடனை தாராளமாக அடைக்கலாம். அடைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி. எப்போ பேங்க்ல எல்லாம் பணம் போட போறீங்களோ அப்ப அன்றைய நாளின் குளிகை காலத்தை பயன்படுத்துங்க. அது திரும்ப திரும்ப போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இரண்டு முறைகள் வந்து செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா பணம் போடுதல் வந்து இன்னைக்கு போய் போட்டிருக்கோம், நாளைக்கு போய் போடணும், நாலுன்னு போய் போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து என்ன சொன்னால் அது கண்டிப்பாக உருவாக்கும். அப்ப வந்து இரண்டு முறை நமக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் அது வெற்றி. ரெண்டாவது என்ன சொன்னா உங்களுடைய ரெண்டு குடையவன் கிழமை, ரெண்டு குடையவன் கிழமை. அதற்கடுத்து என்ன சொன்னா உங்களுடைய பதினொன்று குடையவன் கிழமையில் வருகின்ற குளிகை காலத்தில் பணத்தை தயவு செய்து சேமிப்பதற்கு கொண்டு போய் போடுங்க. ரெண்டாவது வெள்ளிக்கிழமை குளிகை காலம், வியாழக்கிழமை குளிகை காலம். இந்த காலத்திலும் காலத்தில் நீங்கள் போட்டீர்கள் என்றது சுக்கிரனுடைய காலத்தில் போடக்கூடியது சிறுபணமாக இருந்தாலும் குருவோடைய நாளில் வரக்கூடிய அந்த குளிகை காலம் பெரும் பணத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது. அதனால் அந்த குளிகை காலத்தில் வந்து நீங்கள் வந்து அதாவது இயற்கை கொடுத்திருக்கின்ற இந்த இது வந்து குளிகை காலம் என்பது ஒரு பொற்காலம் மாதிரி இந்த இது பண்ணணும். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன சொல்றேன்னா, புதன்கிழமை அன்று வரும் புதன்கிழமை வரும் குளிகை நேரத்தில் கடன்களை தயவு செய்து அடைக்காதீங்க. இது ஒவ்வொருவரும் கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. பிரச்சனை வந்து வந்துடும். புதன்கிழமை குளிகை காலம் வந்து ஒரு பிரச்சனைக்குரியது. இந்த பிற புதன்கிழமை வந்து வரக்கூடிய குளிகை காலத்தில் என்ன செய்யலாம்னா மந்திர உபாசனை செய்யலாம், வேதம் படிக்கலாம், தெய்வ சிலைகளுக்கு வந்து கண் திறக்கலாம், தெய்வ சிலைகளுக்கு கண் திறக்கலாம், தூண்கள் வாசல் கால்களை நிறுத்தலாம், முடிசூட்டுதல் செய்யலாம் என்பன போன்ற நல்ல காரியங்கள் செய்து பயன்பெறலாம் புதன்கிழமையில. புதன்கிழமையில் வந்து என்ன சொன்னான்னா சாஸ்திரத்தில் வந்து புதன்கிழமையில் வருகின்ற அந்த குளிகை காலத்திற்கு வந்து பெரிய பொருளாதார வளர்ச்சி தன்மைகளுக்கு போக்குவரத்துக்கு அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திற்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அப்ப குளிகை நேரம் என்பது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு இதுல ஒரு ரகசியம், குளிகை நேரம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அந்த குளிகை நேரத்தை வந்து எல்லா மனிதனுமே வந்து தெரிந்து கொள்ளணும். அந்த குளிகை நேரத்தை வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். அதில் இரவிலும் இருக்கிறது, பகலிலும் இருக்கிறது. அப்ப அந்த இரவிலும் இருக்கிறது ப பகலிலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த ஒரு மனிதனும் வந்து ஒரு சில விபத்துக்கள் நடக்குது. அந்த விபத்துக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் ஒரு தூரதேச பிரயாணங்கள் போகிறோம், ஃபேமிலியோட போகிறோம். அந்த ஃபேமிலியோட போகும்போது நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆபத்துக்கள் வரக்கூடாது என்று சொன்னால் குளிகை காலம் ஆரம்பிக்கும் இல்லையா? குளிகை காலம் ஆரம்பிக்கிற நேரத்துல வண்டி எடுக்கக்கூடாது. குளிகை காலத்துல ஆரம் குளிகை காலத்துல வந்து ஆரம்பிச்ச உடனே அந்த ஆரம்பிச்ச உடனே வந்து என்ன சொன்னா நாம் எடுக்கக்கூடாது. அந்த ஆரம்பிச்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மூவிங் ஆஃப் டைம் வந்து நமக்கு வந்து மூவ் ஆன பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக வண்டியை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அது ஒரு பெரிய விபத்துகளையும் தன்மைகளும் என்ன சொன்னாலும் கொடுத்துரும். அதனால வந்து என்ன சொல்றான்னா அப்ப நீங்கள் வந்து இந்த குளிகை காலத்தை வந்து நான் சொல்றேன். ஞாயிறு பகல் பொழுது வந்து மூணு டு நாலரை, இரவு வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது டு பத்தரை. அதற்கடுத்து திங்கட்கிழமை காலை ஒன்றரை டு திங்கட்கிழமை வந்து பகல் பொழுதுல ஒன்றரை டு மூணு, இரவு பொழுதுல ஏழரை டு ஒன்பது. அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமை பகல் பொழுது பன் பன்னெண்டு டு ஒன்றரை, அதே சமயத்துல மாலை ஆறு டு ஏழரை. அதே சமயத்துல புதன்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு குளிகை நேரம், இரவு வந்து மூணு டு நாலரை. அப்ப வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமை பகல் பொழுது ஒன்பது டு பத்தரை, இரவு வந்து என்ன சொன்னா ஒன்றரை டு மூணு. அதே சமயத்துல வெள்ளிக்கிழமை காலை ஏழரை டு ஒன்பது, இரவு வந்து என்ன சொன்னா பன்னிரெண்டு டு ஒன்றரை. அதற்கு அடுத்து வந்து சனிக்கிழமை வந்து என்ன சொன்னா காலை ஆறு டு ஏழரை, இரவு வந்து பத்தரை டு பன்னெண்டரை. இப்ப பகலுக்கும் சொல்லியாச்சு, இரவுக்கும் சொல்லியாச்சு. குளிகை காலத்தில் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்க வேண்டிய விஷயங்களை வந்து செய்யுங்க, அது தப்பு கிடையாது. எப்போ குளிகை காலம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு இப்ப காலையில வந்து என்ன சொன்னா வந்து ஒரு ஆறு மணி ஆறு மணிக்கு வந்து சனிக்கிழமை காலையில ஆறு மணிக்கு நீங்கள் கிளம்பு வீட்டை விட்டு கிளம்புறீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ஆறு மணிக்கு தயவு செய்து கிளம்பிடாதீங்க. கிளம்புனீங்கன்னா அந்த வண்டி வாகனம் விபத்துக்குள்ளாயிரும், கண்டிப்பா ஆகும். அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. குளிகை காலத்தில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்ட்டான். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குளிகை காலத்துடைய மூவிங் ஆஃப் வியூகம் வந்து ஆன பிறகு அந்த ஒரு நிமிஷம் நிறுத்தி தாங்கணும். நிறுத்திட்டீங்கன்னா நிறுத்தி புறப்படுங்க. இடையில வருகின்ற குளிகை காலத்தை பத்தி வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு நாளையில வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது. இதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா இதெல்லாம் ஒரு சார்ட் வந்து என்ன சொல்றான்னா பிரிண்ட் போட்டே வச்சுக்கிடலாம். குளிகை காலத்தை பிரிண்ட் போட்டு வச்சுட்டு என்ன சொல்றான்னா அந்த ஒன்றரை மணி நேரத்தில் வந்து என்ன செய்ய எங்காவது போய் கொண்டு இருக்கும் போது ஒரு டீ குடிச்சிருப்போம். டீ குடிச்சு கிளம்புற நேரம் குளிகை காலம் ஸ்டார்ட் ஆயிருக்கும், நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஸ்டார்ட் ஆயிருக்கும், கவனிச்சிருக்க மாட்டோம். அப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கும், கவனிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி மூவ் ஆயிட்டா ஆக்சிடென்ட் ஆகும். இது வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு காலமும் எவ்வளவு தூரத்திற்கு வந்து பெரிய நன்மைகளை செய்கிறதோ அதே காலம் வந்து ஒரு பயங்கரமான தீமையும் செய்யும் என்பது சாஸ்திர விதி. அதனால் குளிகை காலத்தை வந்து எப்பயும் வந்து நீங்கள் வந்து நல்லா குறிச்சு வச்சுக்கணும். இப்போ சொன்னதை வந்து என்ன சொன்னால் கரெக்டாக வந்து குறிச்சு வச்சுக்கணுங்க. இந்த நெட்டில் டவுன்லோட் பண்ணாலும் கிடைக்கும். ஏன்னா இது கிடைக்கக்கூடிய விஷயம்தான். என்னுடைய நான் சொல்லுகின்ற அந்த ஜோதிடத்தில் சில சொல்லுகின்ற மந்திரத்தை நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணால் கிடைக்காது. ஏன்னா இது வந்து குருவோடைய அனுகிரகத்தால் படித்தது. அது வந்து அது வந்து என்ன சொன்னான்னா நமக்குன்னு சில ஆதி காலத்திலேருந்தே சில கின்சுகள் வந்து என்ன சொன்னான்னா ஓலைச்சுவடிகள் மூலமாகவும் பலவிதமாக இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறதுனால அது தேவைக்கேற்ப அன்றன்றாடு இன்னைக்கு குளிகையை பற்றி வந்து நம்ம சொல்லுவோம்னு கனவுல கூட நினைச்சதில்லை. நாளைக்கு என்ன சொல்லுவோம் என்பது நமக்கே தெரியாது. இதுதான் என்னுடைய உண்மையான சொல்வோம். அதனால நீங்க வெட்டியா போய் நெட்டில் போய் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்காது. என்னிடம் நேரம் வந்தாலோ என்னிடம் ஒரு பரிகாரத்திற்கு உண்டான மந்திரங்கள் வந்து நான் எழுதி கொடுப்பேன். இன்னைக்கு காலையில கூட ஒரு அம்மா பேசுறாங்க, நெட்ல தேடினேன் கிடைக்கல அப்படின்னு. நெட்ல தேடினா கிடைச்சதுன்னா வந்து எனக்கு பொழப்பு போயிரும்ல. நீங்க நெட்ல தேடி கிடைச்சிருச்சுன்னா வந்து எனக்கு பொழப்பு இப்ப என்னத்துக்கு இருக்குது? அதனாலதான் எப்பயுமே ஆதி காலத்தில் வந்து படித்தவர்களும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவர்களும் தனக்கு தெரிந்த வித்தையை வந்து என்ன சொன்னா நேரில் வந்து யாராவது கேட்டு அவருடைய கஷ்டத்தை நிவாரணம் பண்ணுவதற்குத்தான் அதை வந்து பிரயோகிக்க சொல்லியிருக்கிறார்களே தவிர ஒட்டு வழி ஒட்டு வெட்ட வழியாக வந்து பொது வழியில் போய் வந்து சொல்லி சொல்லி ஆஹ் வெற்றி பெறுங்கள் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லவே இல்லை. அவன் என்ன சொன்னான்னா, தண்ணீர் தாகம் உடையவன் பாலைவனத்தில் போகும்போது அவனுக்கு தண்ணீர் கிடைச்ச மாதிரி தான் இந்த ஜோதிடம். ஏன்னா அந்த ஜோதிடத்திற்கு கட்டுப்பாடுகளும் கிடையாது, விதிகளும் கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இப்ப நம்ம இதை பே இதை வந்து அழகாக பேசுகிறோம், இதெல்லாம் எடுத்து பேசுறோம். ஒரு நபர் கேட்கிறார், உங்களுக்கு யார் மூலமாக இதெல்லாம் நீங்க தே சொல்ற, எந்த ஜோதிடர் உங்களுக்கு முன்னோடிங்க? எனக்கு யாருமே முன்னோடியெல்லாம் கிடையாது. என்னுடைய குருனா குரு பிளஸ் நான் வணங்குகின்ற சித்தர் தான் எனக்கு முன்னோடிகளே தவிர நான் எந்த ஜோதிடரையும் பின்தொடர்வது கிடையாது. எதுக்கு பின்தொடரணும்? ஜோதிடம் நல்லா படிச்சவங்க யாரையும் போய் பின்தொடரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு உண்மை நிலம். என்னிடம் இருக்கிறது ஒரே ஒரு சக்கரம், மாயாதி சக்கரம்.
இந்த ஆயாதி சக்கரத்தை போட்டேன்னா வந்து என்ன சொல்றான்னா, எல்லாத்தையும் எவன் எவன் என்ன கஷ்டப்படுவான்னு தெரியும். அதை வந்து என்ன சொன்னான்னா, இன்னும் நான் வெளியே விடலை. எல்லாரும் என்ன சொன்னாலும் சூரிய தோஷம், சந்திர தோஷம், எட்டு தோஷம் தானே படிச்சிருப்பீங்க. அதற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொன்னான்னா, அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு எப்படி சரியான வழிகள் இருக்கிறது என்பது அதே ஆயாதி சக்கரத்திற்குள் வந்து தெளிவாக சொல்லி வந்து நாலு சக்கரமா போட்டு விட்டான். ஒரு சக்கரத்தை வச்சுட்டு என்ன சொன்னான், உலகம் ஃபுல்லா இன்னைக்கு வரைக்கும் அதையே திருப்பி திருப்பி சுத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஆயாதி சக்கரத்தோடைய சப்ஸ்டியூட் நாள் இது என்னிடம் இருக்கிறது. இது வந்து ஆதி காலத்துல வந்து ஒரு புக்கில் இருந்து என்னுடைய குருநாதர் கொடுத்து அதை எடுத்து வைக்கப்பட்டது தான். அதற்கு என்னென்ன திதிகள் வச்சு அதை வேலை செய்யலாம், எந்தெந்த கட்டங்கள் ஒரு மனிதனுக்கு ஆகாது, நீ பிறந்த கட்டம் என்னது, இத்தனை விஷயங்களும் வந்து இந்த அந்த ஆயாதி சக்கரத்துல இருக்குது. அதுல ஒரு கட்டம் மட்டுமல்ல, நாலு கட்டம் இருக்கிறது. இந்த எட்டு கட்டத்தை வச்சுக்கிட்டு மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. காரணம் வந்து விளையாடுறதுல தப்பெல்லாம் கிடையாது. திரும்ப அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்னா, சிலம்பத்தில் ஒரு வித்தையை மட்டும் தெரிஞ்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து இன்னொருத்தன் படிச்சவன் வந்துட்டான் அப்படிங்கும்போது ஒரு வித்தையை வச்சுட்டு நீ எத்தனை நாளைக்கு தான் ஆட்டிட்டு இருப்ப, ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலதான் திரும்ப அதை வெளியே விடலை. அதை அடுத்த சந்ததிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வருகின்ற நம்மளுடைய தேடி வருகின்ற அந்த கஸ்டமர்களுக்கு வந்து உபயோகப்படுத்தி வெற்றி வேணுமா, இந்த வழியில போ அப்படின்னு சொல்லிடுவோம். உனக்கு எந்த பிரச்சனை, என்ன பிரச்சனை எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ஆயாதி சக்கரத்தை வச்சு அழகாக சொல்லலாம். அதற்கு என்ன பரிகார பொருள்கள், என்ன திதிகளை பிடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அது நாலு வித சக்கரங்களாக இருக்கிறது. இதை வந்து நான் பயன்படுத்திட்டு தான் இருக்கேன். அதனால வந்து என்ன சொன்னா, நான் என்னை வைத்து வந்து என்ன சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு ஆயாதி சக்கரத்தை வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு சொல்லி பிரபலமானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பிரபலமும் தேவை கிடையாது, நான் யாரையும் பின்தொடர வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு பின்தொடரணும், எதுக்கு போய் பின்தொடரணும்? நமக்கு இருக்கின்ற கடவுள் கொடுத்த அந்த வித்தையை வச்சே வந்து என்ன சொன்னா, ஒவ்வொரு நாள் நாலு வீடியோ போட்டு வந்தேன்னு சொன்னா, இன்னைக்கு வரைக்கும் நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இனிமேலும் நிறைய வீடியோ போடுவேன். அதனால வந்து யாருமே வந்து என்ன சொன்னாலும், நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்கிறீர்கள். ஒருத்தன் வந்து என்ன சொன்னாலும் வளர்ச்சி பெற்று வருகிறான் என்று சொன்னால் அவன் எந்த ரூபத்தில் வந்து குறுக்கோளில் வந்திருப்பான். ஆனால் குறுக்கோளில் வந்து எனக்கு இத்தனை வயசுக்கு பிறகு நான் குறுக்கோளில் போய் என்ன பண்ண போறேன், நல்லா எல்லாம் எல்லாமே ஆண்டவன் கொடுத்து விட்டார். இனிமே வந்து என்ன செய்ய, தேடுவதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே இருக்கிறது. அதனால வந்து நீங்கள் வளருவதற்குண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். தேவையில்லாத வந்து சில வேர்டிங்ஸ்களை பார்க்கும்போது உங்களுடைய மனோநிலை என்ன என்பது புரியுது. இப்ப சொல்லுறேன், மாந்தி குளிகை காலம் உதயமான நேரத்தில் நீ பிரயாணம் பண்ணக்கூடாது. உதயமான ஸ்டார்டிங்கான அதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் மாந்தி உதய அந்த குளிகன் உதயமாகி பத்து நிமிஷம் கழிச்சு போக ஒன்றும் செய்யாது. ஸ்டார்டிங் சனிக்கிழமை ஆறு மணிக்கு உதயம் ஆகுது அப்படின்னா ஆறு மணிக்கு நீ கார் எடுத்தேன்னா கார் ஆக்சிடென்ட் ஆகும். இது எங்க சொல்லி வச்சிருக்கு?
இது குருவின் மூலமாக சொல்ல கேட்டு படித்தது. இன்னும் நிறைய புஸ்தகங்கள் இருக்கு, ஒவ்வொன்றையும் தேடி எடுத்தா நிறைய மக்களுக்கு கருத்துக்களை கொடுக்கலாம். அதனால வந்து யாரும் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா எல்லா விதத்திலுமே வெற்றி வேண்டும் என்று சொன்னால் உங்களை நீங்கள் பெரிய எபிஷியன்சியா நினைக்காதீங்க. எபிஷியன்சியா நினைக்காதீங்க. கை கட்டுறது கைமல் அளவு, நாங்களே என்ன படிச்சுட்டு தான் இருக்கோம். அதனால வந்து சில கருத்துக்கள் ஆஹ் யாரையும் பின்தொடரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எதுக்கு பின்தொடரணும்? ஜோதிடத்துல வந்து என்ன சொல்ல, கூகுளுக்குள்ள போனீங்கன்னா வந்து என்ன சொல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் எடுக்கலாம். ஆனால் அதை எப்படி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த சித்து வேலைகள் தெரியணும். அவனா தான் அதை படிச்சு விரும்பி படிப்பாங்க, இல்லைன்னா படிக்க மாட்டாங்க படிக்க மாட்டாங்க. அதனால என்ன சொல்ற, இது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு அட்வைஸா எடுத்துக்கணுங்க. நாம் வாழணும். பிறர் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி அவங்க வீட்டை எட்டி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா பிறர் வீட்டை எட்டி பார்ப்பது என்பது ஒரு ஆபத்தான தோஷமுடைய ரக ரகசியம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. யாரும் கர்மாவில் வந்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். இதுதான் என்னுடைய எல்லாருக்கும் சொல்ற வேண்டுகோள் என்று சொல்லி இந்த குளிகை காலத்தை எப்படி பயன்படுத்தணும் என்பதற்குண்டான விளக்கங்களும் நிறைய வந்து என்ன சொன்னா இதுலக்குள்ள சின்ன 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 விஷயங்களுக்கு பரிச்சித்து பாருங்கள், படிங்க, நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.